மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் வேண்டான்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆக்கப்பூர்வமான ஆதாரங்கள் என்னவா இருக்கு?
தேர்தல் நடத்த உகந்ததா இல்லை அப்படின்னு சொல்றாரு. ஒரு தொகுதியில இருக்கிற நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸை விட நம்பர் ஆஃப் ஓட்ஸ் கிரெடிட் ஆனது வந்து அதிகமா இருக்கு. நிறைய பேர் கேட்கிற கேள்வி வந்து அது எப்படி ஓட்டுகளை எப்படி மாற்ற முடியும்? ரெண்டு ஓட்டு வந்து ஒரு ரூலிங் பார்ட்டிக்கு, மூணாவது ஓட்டு வந்து ஒரு ஆப்போசிட் பார்ட்டிக்கு, நாலாவது ஓட்டு திரும்ப ரூலிங் பார்ட்டிக்கு.
இப்ப மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்துல தவறு நடக்கும்னு சொல்றீங்க. அப்ப வாக்குச்சீட்டு முறையில எந்த தவறும் நடக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
வாக்குச்சீட்டு முறையில நடக்கிற பெரும்பாலான வாய்ப்புகள் என்னவா இருக்கும்னா,
Kaithadi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக ஆராய்ச்சியாளர் கெனித்ராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்ப வந்து மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் வேண்டாம், பழைய வாக்குச்சீட்டு முறையே வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி விசிக அமைப்பினர் ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆஹ் நல்ல ஆர்ப்பாட்டம், பட் மிகவும் தாமதமா அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை அப்பவே ஆரம்பிச்சிருக்கணும், சில வருடங்கள் முன்பாகவே இதை பண்ணியிருக்கணும். பட் தாமதமாக துவங்கப்பட்டாலும் தமிழ்நாட்டுல ஒரு ஆர்ப்பாட்டத்தை விசிக முன்னெடுக்கிறது வந்து பாராட்டுதலுக்குரிய விஷயம். நான் வரவேற்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கிற நிலையில விசிக அமைப்பினர் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்க என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் முன்னமே சொன்ன மாதிரி தான் ரொம்ப ஏரியரா பண்ணிக்க வேண்டிய விஷயம் அது. இப்போ அட்லீஸ்ட் இப்போ ஒரு ப்ரொட்டஸ்ட் அனௌன்ஸ் பண்ணி அது மூலியமா ஒரு சேஞ்ச் வந்தா கூட நல்லதான் நமக்கு. ஏன்னா அடுத்த எலெக்ஷன் இப்போ டுவெண்ட்டி ஃபோர்ல வருது அப்படின்னும் போது ஒரு கிளாரிட்டி மக்களுக்கு தேவைப்படுது இல்லையா? ஸோ அதனால வந்து இவிஎம்ஸை பத்தியும் அதுல இருக்கிற மால் ஃபங்க்ஷன்ஸ் பத்தியும் இல்லாட்டி பேப்பர் பேலட்டோட அட்வான்ஸ்மெண்ட் பத்தியும் மக்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை இருக்கு, எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே இருக்கு. அதை விசிகா முன்னெடுத்துக்கும் போது அதை ரொம்ப முக்கியமானதா பாக்குறேன் நான். அந்த அளவுக்கு தொழில்நுட்ப அறிவோடு அவங்க இருக்கிறாங்க அப்படின்ற விஷயமும் பாராட்டுதலுக்குரியது. இன்னும் காங்கிரஸ் போன்ற பிரதான கட்சிகளும் இந்த கொஞ்சம் தீவிரமா கொண்டு போனா இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மின்னணு வாக்குப்பதிவு எந்திரம் வேண்டான்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆக்கப்பூர்வமான ஆதாரங்கள் என்னவா இருக்கு?
ஆக்கப்பூர்வமான ஆதாரங்களா சில ஸ்டேட்மெண்ட்ஸும் சில கோர்ட் கேசஸும் நம்ம கிட்ட இருக்கு. முதல் விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து அப்போதைய மத்திய அமைச்சர் வந்து பாராளுமன்றத்துல வந்து ஒரு அறிக்கையை தாக்கல் பண்றாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, மின்னணு மிஷின்ஸ் வந்து இந்தியாவில வந்து நாங்க ரெண்டு நிறுவனத்தோட தான் தயாரிக்கிறோம். ஒண்ணு வந்து E C I, Electronic Corporation of India, இன்னொன்னு வந்து பாரத் எலக்ட்ரானிக் லிமிடெட். இந்த ரெண்டு பேரும் தான் நாங்க தயாரிக்கிறோம். ஸோ வேற எந்த அந்நிய நிறுவனங்களும் இதோட இல்லை அப்படின்னு சொல்றாரு. கூடுதலா என்ன சொல்றாரு அப்படின்னா, எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூறு ஆண்டுகளை தயாரிக்கப்பட்ட அத்தனை மிஷின்ஸையும் வந்து நாங்க இப்ப புறக்கணிச்சிட்டோம், ஏன்னா அது வந்து தேர்தல் நடத்துறதுக்கு உகந்தது அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, அதை விட்டுடுங்க. அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்துல உருவாக்கப்பட்ட மிஷின்ஸையும் நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு அப்புறம் பயன்படுத்தல அப்படின்னு சொல்றாரு. அதுவும் எங்களுக்கு வந்து தேர்தல் நடத்த உகந்ததா இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு evm மிஷின் சேஃபானது அப்படின்னு நீங்க சொல்லும் போது அந்த காலகட்டத்துல அதை நீங்க பயன்படுத்துறீங்க. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு இல்ல அதுல நிறைய குறைபாடுகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே வந்து அதை புறக்கணிச்சுட்டு திரும்ப ஒண்ணு தயாரிக்கிறீங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்துக்குள்ள.
பட் அப்படி உருவாக்கப்பட்ட EVM மிஷின்ஸையுமே நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் பயன்படுத்தல. திரும்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பத்தொன்பதுக்குள்ள தயாரிக்கப்பட்ட பதினோரு லட்சம் மிஷின்ஸ் தான் நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷனுக்கு நீங்க பயன்படுத்துறீங்க. அப்போ ஆல்ரெடி இருக்க மிஷின்ஸ்ல சில குறைபாடு இருக்கவோ நீங்க அடுத்த வருஷம் போறீங்க EVM எம் ஒன் சிப் பேஸ்ல ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் காலகட்டத்தில் தயாரிக்கப்பட்ட இவிஎம்ஸ் அது. அப்போ அந்த மிஷின்ஸ்ல குறைபாடு இருக்குன்னு சொல்லிட்டு தான் நீங்க திரும்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல இன்னொரு மிஷின்ஸ்க்கு நீங்க போறீங்க. அப்போ EVM மிஷின்ல குறைபாடு இருக்கவோ தான் நீங்க அதை அட்வான்ஸ் பண்றீங்க. அப்ப இப்ப இருக்க இல்லையா ஒரு மாடல் வச்சிருக்கீங்கல்ல, இந்த மாடல்ல குறைபாடு இல்லைன்னு உங்களால நிரூபிக்க முடியாது. என்ன பண்ணுவீங்க? இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு இதுல ஃபால்ட்னு சொல்லிட்டு புதுசா ஒரு மேனுஃபேக்சரிங்க்கு போவீங்க. இதுதான் வந்து எலக்ட்ரானிக்ஸோட யதார்த்தம். சார் நாங்க வந்து இந்த ரோபோட்டிக்ஸ் ஃபீல்ட்ல இருக்கவோ ஒரு எலக்ட்ரானிக்ஸோட யதார்த்தம்ன்றது அதை எப்ப வேணா அதுல பக் கண்டுபிடிக்க முடியும், அதை ஃபிக்ஸ் பண்ண முடியும், திரும்ப அதை ஹேக் பண்ண முடியும். இதுதான் வந்து எலக்ட்ரானிக்ஸோட ஒரு ஃபண்டமெண்டல். அது எந்த ஒரு பெரு நிறுவனமா இருக்கட்டும், ஈவன் மைக்ரோசாஃப்டே இருக்கட்டும் வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் கம்ப்யூட்டருக்கான ஓஎஸ் கண்டுபிடிச்சவங்க தான். அவங்களால இப்ப இருக்க ஒரு ஓஎஸ் வைரஸ் போகாம தயார் பண்ண முடியல, அந்த ஃபீல்ட்ல எத்தனை வருஷமா இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு எலக்ட்ரானிக் அப்படிங்கிறது ரொம்ப வல்னரபிள். அதோட பக்ஸை ஃபிக்ஸ் பண்றது ரொம்ப பெரிய சேலஞ்சு. யாராலையுமே அது கம்ப்ளீட்டா பண்ண முடியாது. அது எவ்வளவு பெரிய நிறுவனமா இருக்கட்டும், அது ஐபிஎம்மா இருக்கட்டும், மைக்ரோசாஃப்டா இருக்கட்டும், எந்த நிறுவனமா இருந்தாலும் ஒரு எலக்ட்ரானிக்ஸை பக் எல்லாம் ரெடி பண்ணவே முடியாது. அப்படி இருக்கும்போது EVM மிஷின்ஸை வந்து நீங்க அடாப்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அதுல அந்த பக்ஸ் இருக்கும். பட் அதை தயாரிக்கிறவங்களுக்கு அந்த மிஷின்ஸை பத்திய நாலேஜ் அதிகமா இருக்கும்போது அவங்களாலேயோ இல்ல அவங்கள சார்ந்தவங்களாலேயோ அதை மால் ஃபங்க்ஷன் பண்றதுக்கான வாய்ப்புகள் மிக இதுதான் நாங்க சொல்றோம். இன்னொரு விஷயம், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து மும்பை உயர் நீதிமன்றத்தில் வந்து பிரகாஷ் அம்பேத்கர் ஒரு கேஸை போடுறார். அம்பேத்கருடைய பேரு திரு பிரகாஷ் அம்பேத்கர். அவருடைய கட்சி வஞ்சித் பகுஜன் அகாடி சார்பா ஒரு கேஸை ஃபைல் பண்றார். அதுல வந்து ஒரு தொகுதியில இருக்க நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸை விட நம்பர் ஆஃப் ஓட்ஸ் கிரெடிட் ஆனது வந்து அதிகமா இருக்கு, இன்டூ த்ரீ டைம்ஸ் இருக்கு. அந்த கோர்ட் இப்போ வரைக்குமே வந்து நீதிமன்றத்தில் நிலுவையில இருக்குது. ஸோ இதெல்லாம் சயின்டிபிக்கலி அப்ளை பண்ண வழக்குகள், கவர்மெண்ட் சொன்ன ரெக்கார்ட்ஸ் லோக்சபால. அப்போ ஒரு EVM மிஷின் சரியா ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அடுத்த மிஷின் தயாரிக்கிறீங்க. ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த மிஷின் சரியா ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு, ஒர்க் ஆகல இந்த சென்ஸ் அது மால் ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க புது மிஷின் தயாரிக்கிறீங்க. இன்னொரு விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, எந்த மிஷின்ஸை வந்து மால் ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு சொல்லி அரசு பயன்படுத்த நிறுத்தினதோ அதே மிஷின்ஸை தான் இப்ப உள்ளாட்சி தேர்தலுக்கு அரசு பயன்படுத்துது. லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, எல்லா ஸ்டேட்டோட லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸுக்கும் இவங்க புறக்கணிச்ச அந்த ரெண்டாயிரம்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டத்துக்குள்ள தயாரிக்கப்பட்ட மிஷின்ஸை பயன்படுத்துறாங்க. ஸ்டேட் எலெக்ஷனுக்கும் லோக்சபா எலெக்ஷனுக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்தொன்பது ஐ மீன் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்துல தயாரிக்கப்பட்ட மிஷின்ஸா யூஸ் பண்றாங்க. எதுக்கு இந்த வேறுபாடு? அப்ப அந்த மிஷின் சரியான முடிவை தரல நீங்க புறக்கணிச்சிட்டாக்கா நீங்க அந்த லோக்கல் பாடி எலெக்ஷன் பயன்படுத்தக்கூடாது இல்ல. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னாக்கா லோக்கல் பாடி எலெக்ஷன்ஸ் அத்தனையுமே வந்து இப்ப இருக்க ரூலிங் பார்ட்டிக்கு எதிரான இடங்கள்ல வந்து அதை எதிரான கட்சிகள் தான் வந்து அதிகமா வெற்றி பெற்று இருக்கும்.
ஆனா அதுக்கு அடுத்து நடக்கிற சட்டமன்ற தேர்தலையோ இல்லாட்டி வந்து பார்லிமெண்ட் தேர்தலையோ ரூலிங் கவர்மெண்ட் அதிக ஓட்டுகள் எடுக்கும். அப்ப இந்த முரண்பாடுகள்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் களைய வேண்டியது அரசோட பொறுப்பு தானே. இன்னொரு விஷயம், ஒரு செமிகண்டக்டர் டிவைஸோ இல்லாட்டி ஒரு சிப்செட்டோ எப்படி ஒர்க் ஆகுன்றது அது தயாரிக்கிற நிறுவனத்துக்கு தான் தெரியும். அது எங்க யார் வரணும், எங்க ரீஃபிக்ஸ் பண்றது, என்ன டைம் டிலே கொடுக்குறாங்க, எங்க பைப் லைனிங் ஆர்கிடெக்சர் ரெடி பண்றாங்க, இது அத்தனையுமே வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கு தான் தெரியும். அப்போ நீங்க தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஹெட்டா ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டியை போடுறீங்க. அந்த கமிட்டியில ஹெட்டா யார் யாரை போடுறீங்கன்னு சொல்ல மாட்டீங்க. அப்ப டீபக் பண்றதுக்கான சான்சஸ் வந்து அந்த கமிட்டியோட அட்வைசரா இருக்கிற எக்ஸ்பர்ட் கமிட்டிக்கும் அதை உருவாக்குற அரசு சார்ந்த இல்ல அந்த கட்சி சார்ந்த ஆளுக்கும் அதிகமா இருக்கு இல்லையா? அப்ப நீங்க தயாரிக்கிற மிஷின்ஸை நான் எப்படி ஒத்துக்க முடியும் சயின்டிபிக்கலி? அச டெக்னாலஜிஸ்டா எனக்கு என்ன தெரியும்? என்னால ஒரு டிவைஸை உருவாக்கினாக்கா அந்த டிவைஸை மால் ஃபங்க்ஷன் பண்ணது எனக்கு தெரியும். பட் நான் உருவாக்கின டிவைஸை நீங்க வந்து மால் ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்க அதுக்கு நிறைய மெத்தடாலஜி ட்ரை பண்ணுவீங்க. அப்போ there is a possibility of fixing the bug in the system as well as there is a possibility of creating bug in the system if I am a developer. Right தானே? அப்ப இந்த சயின்டிபிக்கான அப்ரோச்சஸ் படி பார்த்தாக்கா ஒரு எலக்ட்ரானிக் மிஷின்ஸை நம்மால பக் வைக்கவும் முடியும், வச்ச பக் யூஸ் பண்ணி அதை ஹேக் பண்ணவும் முடியும், மால் ஃபங்க்ஷன் பண்ண வைக்கவும் முடியும். இதுல நிறைய பேர் கேட்கிற கேள்வி வந்து அது எப்படி ஓட்டுகளை எப்படி மாற்ற முடியும், ஒயர்லெஸ்ஸா இருக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அத்தனையுமே, ஸோ ப்ளூடூத் வழியாவோ ஒய்ஃபை வழியாக கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. இது என்ன விஷயம் சொல்றேன், ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வந்து மால் ஃபங்க்ஷன் பண்ண வைக்கிறதுக்கு நீங்க அந்த ஒய்ஃபை வழியாவோ இல்ல ப்ளூடூத் வழியாவோ ஆக்சஸ் பண்ற அவசியம் இல்லை. நீங்க அதில் கோடை செக் பண்ணலாம், ஒன்றும் இல்லை. ஆஹ் நீங்க வீட்டில் சிசிடிவி கேமரா யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த சிசிடிவி கேமரா ரிப்ளேஸ் பண்றதுக்கு ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. நீங்க அதை த்ரீ செகண்ட் ப்ரெஸ் பண்ணாக்கா அது ரீசெட் ஆகும். செவன் செகண்ட் அதை ப்ரெஸ் பண்ணாக்கா உள்ள டேட்டாஸ்லாம் எரேஸ் ஆயிடும். அப்போ ஒரு பட்டனை த்ரீ செகண்ட் ப்ரெஸ் பண்றதுக்கும் செவன் செகண்ட் ப்ரெஸ் பண்றதுக்கான வித்தியாசம் இருக்கு இல்லையா? இதே மெத்தடாலஜி நீங்க evm மிஷின்ஸ்லயே பண்ண முடியும். ஒரே கேண்டிடேட்டுக்கு தொடர்ந்து நம்பர் ஆஃப் ஓட்ஸ் ஒரு எட்டு ஓட்டு தொடர்ந்து ஒரே கேண்டிடேட்டுக்கு விழுந்தாக்கா அந்த கேண்டிடேட்டுக்கு வர ஓட்டை ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துங்க நான் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தாக்கா ஓட்டர்ஸ்க்கு அது தெரியாது. ஸோ எட்டு ஓட்டு ஒரே பர்சன் கண்டினியூஸா விழுந்தாக்கா சிஸ்டம் என்ன தெரிஞ்சுக்கும், எனக்கு வந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எட்டு ஓட்டு கண்டினியூஸா ஒரே கேண்டிடேட்டுக்கு விழுந்தாக்கா அந்த ஓட்டை ஸ்பிளிட் பண்ணி தரணும்ட்டு. அப்போ சிஸ்டம் அப்படிதான் வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கான ட்ரிகரிங் பாயிண்ட் நான் செஞ்சிருக்கேன் அந்த எட்டு ஓட்டுன்ற வேல்யூ. இதே மாதிரி நான் என்ன கோடு வேணாலும் செட் பண்ண முடியும். ரெண்டு ஓட்டு வந்து ஒரு ரூலிங் பார்ட்டிக்கு, மூணாவது ஓட்டு வந்து ஒரு ஆப்போசிட் பார்ட்டிக்கு, நாலாவது ஓட்டு திரும்ப ரூலிங் பார்ட்டிக்கு. அப்ப நாலு ஓட்டுல ஃபர்ஸ்ட் ரெண்டு vote in favour of ruling party, third vote against ruling party, fourth vote favour of ruling party. இந்த புரோட்டோகால்ல ஓட்டு விழுந்தாக்கா ஓட்ஸை மாத்தி கொடுக்க நான் ப்ரோக்ராம் பண்ணியிருந்தேன்னா அந்த மிஷின் அதுக்கேற்ற மாதிரி தான் ஒர்க் பண்ணும். பட் இந்த எந்த நாலேஜுமே உங்களுக்கு இருக்காது. நீங்க என்ன நினைப்பீங்க, நான் யாருக்கு ஓட்டு போட்டா அவங்க விழுந்துச்சுன்னு நினைப்பீங்க. என்னால டிஸ்பிளேல ஒரு விஷயத்த காட்டி முடிச்சுட்டு ஓட் போர்ட்ல வேற காட்ட முடியும். இதுல இன்னொரு சப் கொஸ்டினா வந்து நான் ஆட் பண்ண விரும்புறது, இந்த விவிபேட் சிஸ்டம் கொண்டு வராங்க. நான் யாருக்கு ஓட்டு போடுறனோ வந்து அவங்களோட போட்டோஸ் வந்து எனக்கு இங்க வரணும் அப்படின்னு நல்லா ஆசைப்படுறது. அப்படி போட்டோ வந்துட்டாக்கா நீங்க ஓட்டு போட்டவங்க தான் ஓட்டு விழுந்திருக்குன்றதை நம்பது நம்புறதுக்கான ஆதாரமா வந்து விவிடியே காட்டுறாங்க, விவிபேட்டை காட்டுறாங்க.
பட் இதுலயுமே நான் ஓட்டை போடும்போது எனக்கு வர விவிபேட்ல எனக்கு பிடிச்ச கேண்டிடேட்டோட போட்டோவும் ஆக்சுவல் போல் ஆஃப் ஓட்டை வேற கேண்டிடேட்டுக்கு மாத்தி அந்த ப்ரோக்ராமை ரெடி பண்ண முடியும், அந்த கண்ட்ரோல் யூனிட்ல பண்ண முடியும். இது அத்தனையுமே எலக்ட்ரானிக்ல பாசிபிளா இருக்கும்போது சயின்டிபிக்கலி நான் அதை ஏத்துக்கிறேன்.
இப்ப மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தில் தவறு நடக்கும்னு சொல்றீங்க. அப்ப வாக்குச்சீட்டு முறையில எந்த தவறும் நடக்காதுன்னு சொல்ல வரீங்களா?
வாக்குச்சீட்டு முறையில நடக்கிற பெரும்பாலான வாய்ப்புகள் என்னவா இருக்கும்னாக்கா, பூத் கேப்சர் பண்றது, அந்த வாக்கு பெட்டியை தூக்கிட்டு போறது, இல்ல ஒரு ஆளுக்கு பதிலாக வந்து இன்னொரு ஆளை ஓட்டு போடுறது, இதுல இது அத்தனையுமே வந்து குண்டாஸ் வழியா நடக்கும். அந்த குண்டாஸை கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம கிட்ட காவல்துறை இருக்கு, மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பு இருக்கு. இந்த குண்டாஸை அடக்கி கொடுக்கறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா? ஆஹ் இப்போ ஒரு பார்ட்டி வந்து அவங்களோட கட்சியிலிருந்து சில ரவுடிகளை அனுப்புறாங்கனாக்கா கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம எஸ்பிஐயோ இன்ஸ்பெக்டரோ ஒரு டீமை போட்டு ப்ரொடெக்ட் பண்ற முடியும். ஏன்னா அது விசிபிளா தெரியும் தப்பு நடக்குது அப்படின்ட்டு. அதிகபட்சம் பூத் பூத் கேப்சர் பண்ணாலும் சரி, நம்ம மக்களை மிரட்டி ஓட்டு போட வச்சாலும் காவல்துறை பாதுகாப்பு இருக்கும். ஆனா எலக்ட்ரானிக்லி ஒரு தப்பு நடக்கும்போது எப்படி நீங்க கண்டுபிடிப்பீங்க? உங்களால போலீஸ் வச்சு தடுக்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. ஏன்னா அந்த தப்பு நடக்கிற விஷயமே மக்களுக்கு தெரிய வராது. அப்ப ரெண்டுத்துல எதுங்க ரொம்ப த்ரெட்டான விஷயம்? அதுதான் ஃபர்ஸ்ட் நம்ம இம்பார்ட்டன்ட் தரணும். ஸோ அது என்னோட ஒரு கருத்து. பூத் கேப்சரிங் அவாய்ட் பண்ண முடியும், மக்கள் பயமுறுத்தப்படுறதை தடுக்க முடியும். ஆனா எலக்ட்ரானிக்கலி பண்ணாக்கா அதை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. இன்னொரு விஷயம், ரொம்ப பாதுகாப்புன்னு சொல்றேன் இல்லையா, ஆதார் கார்டு டேட்டாஸ் எல்லாம் வாங்கினாங்க, ரொம்ப ஹைலி செக்யூர்னாங்க. இந்தியாவில மொத்தம் ஆறு கோடி மக்களோட ஆதார் கார்டு டேட்டாஸ் லீக் ஆயிருக்கு. எவ்வளவுக்குனாக்கா வெறும் அஞ்சு லட்சத்துக்கு. அப்ப ஹைலி செக்யூர்டுன்னு சொல்லிட்டு என்னோட பயோமெட்ரிக் வாங்கிக்கிங்க, கைரேகை வாங்கிருக்கீங்க, கண்ரேகை வாங்கியிருக்கீங்க, இதெல்லாம் வாங்கிட்டு பாதுகாப்புன்னு சொன்னீங்க. பட் பாதுகாக்க முடியல, டேட்டாஸ் லீக் ஆகிருக்கு, இது அரசும் ஒத்துக்கிட்டு இருக்கு. அப்ப நீங்க இவிஎம்ஸ் மட்டும் பாதுகாப்புனாக்கா நான் எதுக்குங்க நம்பணும்? அஸ் அ காமன் மேன் நான் கேட்கறேன், நம்ப வேண்டிய அவசியம் இல்லை இல்லையா? அப்ப நான் என்ன ப்ரிஃபர் பண்றேன், எனக்கு பேப்பர் பேலட் போடுங்க. அட்லீஸ்ட் நான் யாருக்கு ஓட்டை குத்தி போடுறேன்னு நான் பார்க்க முடியும். பூத் கேப்சரிங் நடக்க நீங்க தருங்கன்னு நான் சொல்றேன் அரசுக்கு.
இப்போ தொழில்நுட்பத்தின் மீதான நம்பிக்கை இழக்கிறாங்களா இப்போதைய இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள்?
ஆஹ் ஆஹ் தொழில்நுட்பத்து மேல வந்து எந்த அரசியல் கட்சியும் வந்து நம்பிக்கை இழக்கல. ஏன்னா தொழில்நுட்பம் வந்து மக்களுக்கு ரொம்ப இன்றியமையாதது. பட் அந்த தொழில்நுட்பங்களை யார் பயன்படுத்துறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒண்ணும் இல்லைங்க, ஒரே ஒரு அமோனியம் இருக்குனாக்கா அந்த அமோனியம் ஒரு டெரஸ் கிடைச்சாக்கா அவன் பாம் தயாரிக்க போறான். மெடிக்கல் ஃபீல்ட்ல கிடைச்சாக்கா அதை அதை வச்சு ஒரு ஒரு மிஷினையோ இல்லாட்டி ஒரு ரெமடியோ தயாரிக்க போறாங்க. அப்ப யார்கிட்ட அந்த தொழில்நுட்பம் இருக்குன்றதை பொறுத்து தான் வந்து அரசியல் கட்சிகள் ரொம்ப கவலைப்படுறாங்க. ஸோ இப்ப நடந்து முடிஞ்ச தேர்தல் பாக்குறீங்க அப்படின்னாக்கா மக்களோட மனநிலை வேற இருக்கு, பட் தேர்தல் முடிவுகள் வேற இருக்கு. இந்த முரண்பாடு வரும்போது நம்ம கிட்ட ப்ராக்டிகல் கொஸ்டின் வருது இல்ல, எப்படி மக்கள் எல்லா திட்டத்தையும் இந்த விவசாயிகளுக்கான எதிரான சட்டமா இருக்கட்டும், சிஏஏ என்ஆர்சி பில்ஸா இருக்கட்டும், இப்ப கொண்டு வந்த இந்த டிஜிட்டல் பில்ஸா இருக்கட்டும், எல்லாமே மக்கள் நலனுக்கு எதிராக இருக்கு, மக்கள் போராடுறாங்க. ஆனா தேர்தல் முடிவுகள் எதிர்பார்க்கு இல்லையா? அப்ப எங்கேயோ தப்பு நடக்குது அப்படின்னும் போது இப்ப அவங்க வந்து ரியலைஸ் பண்றாங்க evm மிஷின்ஸ்ல ஒரு ஏன்னா தப்பு நடக்க வாய்ப்பு இருக்குமோ அப்படின்னு. ஸோ திருத்திக்க ஆசைப்படும் போது அதுக்கான முன்னெடுப்பா வந்து அந்த evm மிஷின்ஸை பேன் பண்ணணும், இல்லாட்டி பேப்பர் பேலட் முறைக்கு மாறணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் கேட்கறாங்க. அது வரவேற்கக்கூடியது தானே. நம்ம ஒரு சந்தேகத்தோட ஜனநாயகத்தை நடத்த முடியாது இல்லையா? ஜனநாயகம் வந்து ரொம்ப காஸ்ட்லியான விஷயம்.
அதை வந்து evm வழியா பண்ணும்போது எனக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்னா என் சந்தேகத்தை போக்க வேண்டியது அரசோட கடமை. அப்ப நான் தீர்வா வந்து பேப்பர் பேலட்டை கொடுக்கும்போது அதை பண்ண வேண்டியது அரசோட கடமை. நான் எதுக்குங்க சந்தேகத்தோட போயிட்டு ஒருத்தர் ஓட்டு போடணும்? என் ஓட்டு அவருக்கு உழுதா இல்லைன்னு தெரியாம நான் ஏன் ஓட்டு போடணும்? எனக்கு ஒரு நம்பிக்கை தர வேண்டியது இந்த அரசோட கடமை இல்லையா? சோ அந்த வகையில எதிர்கட்சிகள் இப்ப எடுத்துக்கிற விஷயம் வந்து நல்ல விஷயம். சோ அவங்க கொஸ்டின் பண்றது வந்து தொழில்நுட்பத்தை இல்ல, அதை ஹேண்டில் பண்றவங்களை பத்தி தான் ஆக்சுவலா.
தொழில்நுட்பத்துல வந்து குறை இருக்குன்னா அதை சரி செய்யாம இல்ல மீண்டும் பழைய வாக்குச்சீட்டு முறைதான் வேணுங்கிறது சரியானதா?
பிராக்டிகலி பார்த்தா தொழில்நுட்பத்தை குறைகளை வந்து நிவர்த்தி பண்றதுக்கு முடியாது, அதை இம்ப்ரூவ் பண்ணலாம். அதாவது ஒரு எண்பது சதவீதம் தவறுகள் நடக்கிற இடத்துல வந்து தவறோட எண்ணிக்கையை வந்து ஒரு ஐம்பதா குறைக்க முடியுமே தவிர ஜீரோ சதவீதம் குறையே இல்லாத ஒரு தொழில்நுட்பத்தை உருவாக்கவே முடியாது. நீங்க ஒவ்வொரு ஓஎஸ்க்கும் ஒவ்வொரு ஆன்டிவைரஸ் தயாரிக்கிறீங்க, தயாரிச்சு விற்கிறீங்க. ஆன்டிவைரஸ் போடாத அளவுக்கு பக்கி வராத அளவுக்கு ஓஎஸ் ரெடி பண்ண முடியல. நீங்க எப்படி evm மிஷின் கரெக்டா ரெடி பண்ணுவீங்க? அதே கான்செப்ட் அங்கேயுமே ஒரு தொழில்நுட்பத்தை, அது ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், ட்விட்டர் மாதிரி நிறுவனங்கள் கூட அது அதோட வலைத்தளங்கள் அப்போ முடக்கப்படுது. அவங்களோட டெக்னாலஜி இங்க யாருக்குன்னா தெரியுமா? தெரியாது. பட் அந்த ஃபேஸ்புக் அந்த ட்விட்டரோட வலைப்பக்கத்தை முடக்கி இங்க வந்து தேவையில்லாத விஷயங்களை பரப்ப முடியும் போது அதுக்கு இருக்கிற குறைகளை நிவர்த்தி பண்றதுன்றது பாசிபிளான விஷயம். பட் குறைகள் இல்லாம உருவாக்க முடியாது. அப்படி குறைகளே இல்லாம ஒரு சிஸ்டத்தை உருவாக்க முடியாதப்போ அந்த சிஸ்டத்தை நம்பி ஒரு தேர்தல் அணுகிறதுன்றது வந்து தவறான முடிவு. ஏன்னா எந்த எலக்ட்ரானிக்ஸை விடவும் எந்த ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியோட பவரை விடவும் இந்த டெமோக்ரஸியோட வேல்யூ ரொம்ப அதிகம். அந்த டெமோக்ரஸியை சந்தேகத்தோட கொண்டு போறது வந்து நல்ல விஷயம் இல்லை இந்தியா போன்ற ஒரு டெமோக்ராட்டிக்கல் கண்ட்ரிக்கு.
இவ்வளவு நேரம் எங்களோட கேள்விக்கு பொறுமையா பதில் சொல்றதுக்கு ரொம்ப நன்றி சார். மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.